வாங்க பயணிக்கலாம் நாகர்கோவில் வடசேரி பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு கிருஷ்ணன் ஆலயத்திற்கு. கிருஷ்ணன் நரகாசுரனை வதம் செய்த இந்த தீபாவளி பண்டிகை நாளில் அவன் சிறு குழந்தையாக காட்சி தரக்கூடிய ஆலயத்தை தரிசிக்கலாம். ஆலயத்தில் நுழைந்தவுடனே கொடிமரத்தின் முன்பாக ஒரு உருளியில் குன்னிமுத்துக்கள் பிரார்த்தனைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. மனதில் ஏதாவது காரியத்தை நினைத்து கொண்டு கையில் அந்த முத்துக்களை எடுத்து கிருஷ்ணரை மனதார வேண்டி பிரார்த்தனை செய்தால் அந்த கண்ணன் அதை நிறைவேற்றி தருவான் என்பது ஐதீகம். குருவாயூரப்பனின் தீவிர பக்தரான ஆதித்தவர்ம மகாராஜா தன் எல்லைக்குட்பட்ட பகுதியில் யசோதையின் இளஞ்சிங்கத்திற்காக எழுப்பிய ஆலயம்தான் இது. கருவறையில் கிருஷ்ணன் சிறு குழந்தையாக கையில் வெண்ணெய் உருண்டை வைத்தவாறு காட்சி தருகிறான். அதனால் இவன் நவநீத கிருஷ்ணன் என்ற திருநாமத்துடன் இருக்கிறான். மூலஸ்தானத்தில் எதிரே அமைந்துள்ள கொடிமரத்தை சுற்றிலும் அஷ்டதிக் பாலர்கள் உருவம் இருப்பது வித்தியாசமாகவும் விசேஷமாகவும் இங்கு அமைந்திருக்கிறது. மூலவர் குழந்தை ரூபத்தில் இருந்தாலும் உற்சவர் ராஜகோபால சுவாமி ருக்மணி சத்யபாமாவுடன் நமக்கு அருள் புரிகிறார். குமரியின் குருவாயூர் என்று கருதப்படக்கூடிய இந்த பழமையான ஆலயத்தில் தினமும் அர்த்தஜாம பூஜையின் போது வெள்ளி தொட்டிலில் கிருஷ்ணரை கிடத்தி தாலாட்டு பாடி உறங்க வைப்பார்களாம். இந்த பூஜை மிகவும் பிரசித்தி பெற்றது நாகர்கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய கிருஷ்ணன் ஆலயத்தில். வாய்ப்பு வரும் பொழுது நேரே சென்று தரிசித்து வாருங்கள். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.